எனதருமை சிவனாசி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிவபுராணம் கதை பகுதியில் நாம் சந்திரனுக்கு சோமேசர் அனுகிரகித்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தசனுக்கு பிறந்த பெண்களில் அஸ்வினி முதல் ரேவதி வரையுள்ள 27 பெண்களும் சந்திரனுக்கு மணம் செய்து கொடுக்கப்பட்டனர். சந்திரன் தன் மனைவியர் அனைவரிடத்திலும் ஒரே மாதிரியாக அன்பு காட்டவில்லை. அவர்களில் ரோகிணி என்பவளிடமே அவனுக்கு அதிக பிரியம். அவளிடமே அவன் அதிகமாக இருக்கத் தொடங்கினான். இது மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. கணவனிடம் கோபித்து கொண்டு தந்தை வீட்டுக்கு வந்து தசனிடம் முறையிட்டனர். தசன் சந்திரனை அழைத்து பேசினான். சற்குலத்தில் பிறந்து கலாநிதி என பெயர் கொண்டுள்ள அவன் மனைவியர் 27 பேரில் ஒருத்தியிடம் மட்டும் அதிக பிரியம் கொண்டிருப்பது அழகல்ல என்று எடுத்துரைத்து அநேக புத்திமதிகள் சொன்னான். சந்திரனோ மாமனாரின் வார்த்தைகளை கொஞ்சமும் ஏற்கவில்லை. தன் போக்குப்படியே நடந்து வந்தான். அதை கண்ட தசன் பெரிதும் கோபம் கொண்டான். நியாயமற்ற முறையில் சந்திரன் நடந்து கொள்வதை விரும்பாத தசன் அவன் கலைகள் குறைய வேண்டுமென்று சாபம் கொடுத்து விட்டான். தசன் அளித்த சாபம் அந்த கணமே சந்திரனை பிடித்தது. சந்திரனின் கலைகள் குறையத் தொடங்கியதும் அவன் பிரகாசம் மங்கிவிட்டது. சந்திரனுக்கு நேர்ந்த கதியைக் கண்டு தேவர்கள் திடுக்கிட்டனர். எல்லோரும் பிரம்மதேவனிடம் சென்று சந்திரனை மன்னித்து அவன் சாபம் நீங்க அருளுமாறு வேண்டினர். தேவர்களே, தசன் கொடுத்த சாபத்தை மாற்றும் சக்தி எனக்கில்லை. சந்திரன் மீது தவறு இருக்கும் போது நாம் குறுக்கிடுவது நியாயமும் அல்ல. சந்திரனின் போக்கே இப்படித்தான். முன்பொரு முறை பிரகஸ்பதியின் மனைவியான தாரையிடம் மோகம் கொண்டு அவளை அடைய வேண்டும் என்று விரும்பி கவர்ந்து சென்றான். அத்துடன் பிரகஸ்பதியின் கோபம் தன்னை ஒன்றும் செய்யாதிருக்க அவரோடு சண்டைக்கு வந்து விட்டான். தேவர்கள் ஓடிச் சென்று அவன் தந்தையான அத்திரி முனிவரை அழைத்து வந்தனர். அவன் வந்து நல்ல வார்த்தைகள் சொன்னதும் தாரையை கொண்டு வந்து பிரகஸ்பதியிடம் விட்டான். அவரோ தாரை கருவுற்றிருக்கிறாள் என்றும் களங்கமுடையவளை ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் கோபித்தார். குழந்தை பிறந்ததும் தாரையை புனிதமாக்கி பிரகஸ்பதியிடம் சேர்ப்பிப்பதற்குள் பெரும் கஷ்டமாகிவிட்டது. தவறுக்கான தண்டனையை அனுபவித்தால்தான் திருந்த முடியும் என்றார் பிரம்மதேவன். பிரபு, அவ்வாறு சொல்லக்கூடாது. சந்திரனின் கலைகள் குறைவதால் பூலோகவாசிகள் கஷ்டப்பட நேரும். அவன் செய்த தவறுக்கு தகுந்த பரிகாரம் சொன்னால் அதை செய்யும்படி அவனிடம் கூறுகிறோம் என்று வேண்டினர் தேவர்கள்.
பிரபாச சேத்திரத்திற்கு சென்று சிவலிங்க பூஜை செய்து மிருத்தியஞ்சக மந்திரத்தை ஜபித்து வருவானாகில் பகவான் அவனுக்கு அருளக்கூடும் என்று தெரிவித்தார் பிரம்மதேவன். தேவர்கள் சந்திரனை அழைத்து பிரபாச சேத்திரம் சென்று சிவபூஜை செய்யுமாறு தெரிவித்தனர். சந்திரன் அவர்கள் கூற்றுப்படி பிரபாச சேத்திரத்தை அடைந்தான். அங்கே உள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி நியம நிஷ்டைகளோடு சிவலிங்கத்தில் பகவானை தியானித்து பூஜைகள் செய்தான். பின்னர் நிர்மலமான உள்ளத்தோடு மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து வந்தான். 6 மாதங்கள் சென்றன. ஈசன் மகிழ்ச்சி அடைந்தவரார் சந்திரன் முன் தோன்றினார். சந்திரா, உனக்கு வேண்டியது என்ன என்று கேட்டார். பிரபோ, தச பிரஜாபதியின் சாபம் காரணமாக நான் கலைகள் குறைந்து பிரகாசமின்றி இருக்கிறேன். என் பிரகாசம் முன்னே போலாக அருள வேண்டும் என்று கோரினான் சந்திரன். அந்தன சாபம் மாற்ற முடியாதது அன்றோ? இருப்பினும் அதில் ஒரு மாற்றம் செய்கிறேன். உன் கலைகள் 15 தினங்கள் குறைந்து கொண்டே வரும். பின்னர் 15 தினங்களுக்கு அது வளர்ந்து வரும் என அனுகிரகித்தார். பிரபு, மற்றொரு வேண்டுகோள். தாங்கள் எனக்கு அனுகிரகித்ததின் நினைவாக இந்த சேத்திரத்தில் சோமேசர் என்ற நாமத்தோடு விளங்கி பக்தர்களின் மனோபீஷ்டைகளை நிறைவேற்றி வர வேண்டும் என்று பிரார்த்தித்தான் சந்திரன். ஈசன் அவன் கோரிக்கைக்கு சம்மதித்தார். அன்று முதல் அவர் சோமேசர் என்ற நாமத்தோடு அந்த சேத்திரத்தில் சாநித்தியம் கொண்டுள்ளார். சந்திரன் நீராடிய தீர்த்தத்துக்கு சந்திரகுண்டம் என்ற பெயர் விளங்கலாயிற்று. அதில் நீராடினால் ரோகங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அந்த சேத்திரத்தை வலம் வருபவன் பூபிரதர்சினம் பெற்ற பலனை அடைவான். சோமேசரை தரிசித்து வழிபட்டால் பிராய சித்தங்கள், சொல்லப்படாத பாவங்கள் கூட நசித்து விடுமாம். நன்றி எனது அருமை அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.